வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா ஈரான் யுத்தம் வென்றது யார்? தாய்லாந்தில் மாணவனின் துப்பாக்கிச் சூட்டில் அதிபர் பலி. கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு சற்று முன் வெளியான அறிவிப்பு. எமது அரசாங்கத்தை அசைக்கவே முடியாது. விஜயதாசாவின் நகைப்புக்குரிய பேச்சுக்கு நலிந்தாவின் பதிலடி. மாகாண சபை தேர்தலை அரசு ஒருபோதும் நடத்தாது, ராஜிதாவின் உறுதி. அமெரிக்காவில் நுழைந்த ட்ரோன்களால் பரபரப்பு. திடீரென மூடப்பட்ட முக்கிய விமான நிலையம். ஐம்பத்தெட்டு ஆண்டுகளில் எண்பத்தி ஒன்பது சிறார்கள் வன்கொடுமை. பிரான்ஸ் ஆசிரியர் தொடர்பில் பகீர் தகவல். கனடா மீதான வரி விதிப்புக்கு எதிராக அமெரிக்கா பிரதிநிதிகள் சபையில் வாக்களிப்பு. சுவிட்சர்லாந்துக்கு கூடுதல் வரி விதிக்க ட்ரம்ப் சொன்ன காரணம். கொழும்பு பாடசாலை ஒன்றின் சுவர் இடிந்து மாணவர்கள் மூவர் காயம். இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். எந்த ஒரு யுத்தத்திலும் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் என்று அழைக்கப்படுகின்ற உளவியல் யுத்தம் மிக முக்கியமான வகிபாகத்தை வகித்து வருவதாக கூறப்படுகின்றது. எதிரியின் உளவியலை குறிவைத்து நடத்தப்படுகின்ற யுத்தம் பல நவீன ஆயுதங்களை ஏற்படுத்த முடியாத ஒரு பாரிய தாக்கத்தினை ஒரு உளவியல் யுத்தம் செய்து முடித்துவிடும் என போரியல் வல்லுநர்கள் கூறுவார்கள். இன்று அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தத்தில் இழுபறி காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உளவியல் யுத்தங்களில் எந்த தரப்பு வெற்றி பெற்றுள்ளது என்றால் அது ஈரான் தான் என்று கூற முடியும். உளவியல் போர் முனையின் மூலம் அமெரிக்காவின் தாக்குதல் நடவடிக்கையை ஈரான் எப்படி தாமதப்படுத்தி வருகிறது என இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நிரோஜ் டேவிட் விளக்கியுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் அரசு மாகாண சபை தேர்தலை ஒருபோதும் நடத்தாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜிதா சேனரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. தற்போது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசின் வாக்கு வங்கி மேலும் வீழ்ச்சியடையும். தோல்வி என தெரிந்தே தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆளுங்கட்சி தயாராக இல்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்பதும் பெரும் சந்தேகமாக உள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவினால் தேர்தலை நடத்துவது குறித்து அனுப்பப்பட்ட கடிதங்களுக்கு அரசிடம் இருந்து இதுவரை எவ்வித பதிலும் இல்லை. தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதிலும் அரசு எந்தவித முனைப்பையும் காட்டவில்லை. இந்த செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலை நடத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை என்பதையே வெளிப்படுத்துகின்றன என குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக ஆளுநர்களின் ஆட்சியின் கீழ் முடங்கி கிடக்கும் மாகாண சபைக்கு தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அரசியல் அவதானிகளின் கருத்தாக உள்ளது. எனினும் முன்னாள் அமைச்சர் ராஜிதாவின் இந்த குற்றச்சாட்டு அரசியல் வட்டாரத்தில் புதிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா முப்பத்தி ஒன்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. இந்த நிலையில் முதலில் முப்பது சதவீதமே வரி விதித்ததாகவும், ஆனால் கூடுதலாக ஒன்பது சதவீதம் வரி விதிக்க அவர் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை என்பதே காரணம் என அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். இது குறித்து பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனத்துக்கு ட்ரம்ப் அளித்த பேட்டியில், சுவிட்சர்லாந்து மீதான முப்பது சதவீத வரி அறிவிப்புக்கு பிறகு எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அது முதலில் சுவிஸ் பிரதமர் என்று நினைத்தேன். ஆனால் மறுபுறம் பே போனில் பேசியது சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் உறுப்பினர் கரின் கில்லர். அவர் வரிகளை பற்றி குறிப்பிட்டு அவர்கள் ஒரு சிறிய நாடு என்றும் வரிகள் சுமையை அவர்கள் மீது சுமத்த வேண்டாம் என்று கூறினார். நீங்கள் ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் எங்களுடன் வர்த்தகத்தில் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் உபரி உள்ளது நான் விளக்கினேன். இருப்பினும் நாங்கள் ஒரு சிறிய நாடு என்று அவர் மீண்டும் மீண்டும் கூறினார். அவர் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் தான் வரிகளை முப்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தினேன் என்று கூறியுள்ளார். கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் பாதுகாப்பு சுவர் இடிந்து வீழ்ந்ததில் மூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான மண் தள்ளும் இயந்திரம் டோசர் ஒன்று குறித்த பாடசாலையின் பாதுகாப்பு சுவருடன் மோதியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இயந்திரம் சுவரில் மோதிய வேகத்தில் சுவர் சரிந்து விழுந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பதினாறு வயதுடைய மூன்று மாணவர்களும் உடனடியாக மீட்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஒரு மாணவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதோடு அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் நாற்பத்தெட்டு வயதுடைய டோசர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பத்திரமுல்லையில் உள்ள பிரதான அலுவலகம் மற்றும் ஏனைய அலுவலகங்களுக்கு சேவை பெறுவதற்காக பொதுமக்கள் நாளை வருகை தருவதை தவிர்க்குமாறு திணைக்களம் அறிவித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இந்த அவசர அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடிகல்வு திணைக்களத்தின் கணனி அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு இன்னும் சீர் செய்யப்படாமையினால் பொதுமக்கள் இந்த அறிவுறுத்தலை பின்பற்றுமாறு கோரப்பட்டுள்ளனர். மேலும் சாதாரண சேவைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று வருகை தந்த விண்ணப்பதாரர்களுக்கு திங்கட்கிழமை சேவைகளை பெற்றுக் கொள்வதில் முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கனடா மீது அமெரிக்கா விதித்துள்ள சுங்கவரி நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்கா பிரதிநிதிகள் சபையில் புதன்கிழமை முக்கிய வாக்களிப்பு நடைபெற்றது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்டுள்ள வர்த்தக நடவடிக்கைகளை திரும்ப பெறும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா கனடா எல்லையில் பென்டனில் அவசர நிலை நிலவுகிறது என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி சர்வதேச பொருளாதார அவசர அதிகார சட்டம் லீபா கீழ் ட்ரம்ப் முப்பத்தி ஐந்து சதவீத சுங்கவரியை கனடாவுக்கு விதித்திருந்தார். இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஜனநாயக கட்சியினருடன் ஆறு குடியரசு கட்சி உறுப்பினர்களும் இணைந்து ஆதரவு வழங்கினர். தீர்மானம் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டாலும் அதிபரின் மறுப்பை வீட்டோ மீற வேண்டிய மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அடுத்ததாக இந்த செனட் சபைக்கு அனுப்பப்பட உள்ளது. இரு சபைகளும் அங்கீகரித்த பின்னரே சுங்க வரிகளை ரத்து செய்யும் நடவடிக்கை இறுதி நிலைக்கு செல்லும். தீர்மானத்தை அறிமுகப்படுத்திய ஜனநாயக கட்சி உறுப்பினர் கிரேகரி மீக்ஸ், கனடா எங்கள் நண்பரும் முக்கிய கூட்டாளியும் ஆகும், அது அச்சுறுத்தல் அல்ல என தெரிவித்தார். அமெரிக்க அரசு தரவுகளின்படி வட எல்லையில் கைப்பற்றப்படும் பென்டனின் அளவு மெக்சிகோ எல்லையை ஒப்பிடுகையில் மிகவும் குறைவானது என்றும் அவர் சுட்டி காட்டியுள்ளார். மறுபுறம் சில குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் போதைப்பொருள் பிரச்சனையை உண்மையானது என்றும் கனடா போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் வாதிட்டனர். இந்நிலையில் உருக்கு, அலுமினியம், வாகனங்கள் மற்றும் மரவளம் போன்ற துறைகளில் விதிக்கப்பட்ட தனித்தனி சுங்க வரிகளாலும் கனடா ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளது. லீபா சட்டத்தை பயன்படுத்தி சுங்கவரி விதிக்கும் அதிகாரம் குறித்து அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் இந்த விவகாரம் அரசியல் மற்றும் சட்ட ரீதியாக மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தாய்லாந்து ஹட்யாய் நகருக்கு அருகிலுள்ள பாடசாலை ஒன்றில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அதிபர் உயிரிழந்துள்ளார். இன்றைய தினம் மாலை பாடசாலை முடிவடையும் நேரத்தில் பதினெட்டு வயது இளைஞன் ஒருவனால் அதிபரும் மாணவி ஒருவரும் துப்பாக்கியால் சுடப்பட்டனர். இதன்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த பாடசாலை அதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த மாணவி தற்போது சீரான நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டார். முந்தைய காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்பு அல்லது அதிபர் மீதான தனிப்பட்ட விரோதம் காரணமாக இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சோகமான இழப்புக்கு பாடசாலை நிர்வாகம் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள எல் பாசோ சர்வதேச விமான நிலையத்தை சுற்றியுள்ள வான்வெளி பகுதியில் மெக்சிகன் கார்டெல்களுடன் இணைக்கப்பட்ட பல ட்ரோன்கள் அமெரிக்கா வான்வெளிக்குள் அத்துமீறி நுழைவதை தொடர்ந்து எல் பாசோ விமான நிலைய வான்வெளி மூடப்பட்டதாக ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகத்தைச் சேர்ந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் டெக்சாஸ் ஏர்போர்ட் பத்து நாட்கள் மூடப்படுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதனால் மெக்சிகோ ட்ரோன்கள் மூலம் டெக்சாஸ் விமான நிலையம் தாக்கப்பட்டு இருக்கலாம் என்ற பீதி ஏற்பட்டுள்ளது. ஆட்சியை கவிழ்க்கும் எண்ணம் இல்லை என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உப தலைவர் விஜயதாச ராஜபக்ஷ கூறுவது நகைப்புக்குரியது. மக்களால் பலமான ஆணையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசை யாராலும் அவ்வளவு எளிதாக அசைக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலையில் அவசரமாக ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு இல்லை. எனினும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இப்போதே தயாராகி வருகின்றது என்று அந்த கட்சியின் உபதலைவர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ள கருத்துக்களுக்கு பதிலளித்துள்ள அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, எதிரணியில் தேர்தல்கள் குறித்து சிந்திப்பதை விட நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பற்றி பேசுவதற்கு இன்னும் நீண்ட காலம் உள்ளது. தற்போதைய நிலையில் அரசு பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் பணிகளிலேயே முழுமையாக ஈடுபட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் தேர்தல் கனவு காண்பதை விடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஆட்சியை கவிழ்க்கும் எண்ணம் இல்லை என்று விஜயதாச ராஜபக்ஷ கூறுவது நகைப்புக்குரியது.
மக்களால் பலமான ஆணையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசை யாராலும் அவ்வளவு எளிதாக அசைக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது பிளவுபட்டு பலவீனம் அடைந்துள்ளது. அந்த பலவீனத்தை மறைப்பதற்காகவே கட்சியை பலப்படுத்துகின்றோம், தேர்தலுக்கு தயாராக போன்ற வீர வசனங்களை விஜயதாச ராஜபக்ச பேசி வருகின்றார் என்பது குறிப்பிட்டுள்ளனர். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளில் சுமார் எண்பத்தி ஒன்பது சிறார்களை பாலியல் வன்கொடுமை செய்த பிரான்ஸ் ஆசிரியர் ஒருவர் குறித்து தற்போது போலீசாருக்கு தகவல் தெரிய வந்துள்ளது. பிரான்சின் நியூ காலிடோனியாவில் ஆசிரியராக பணியாற்றி வந்த ஜாக் லெஃப் யூக்லே எழுபத்தி ஒன்பது வயதான இவர் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக மேலாக தன்னிடம் படிக்க வந்த சிறுவர்களை பாலியல் வன்கொடுமை செய்தது தற்போது தெரிய வந்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அவர் இத்தகைய கொடுமையை அரங்கேற்றியுள்ளார். இது தொடர்பாக பென்டிரைவில் ஜாக் எழுதி வைத்திருந்த ஆவணங்கள் அவரது உறவினர் ஒருவர் கண்டெடுத்துள்ளார். இதன் வாயிலாக எண்பத்தி ஒன்பது பாதிக்கப்பட்ட சிறார்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். சந்தேக நபர் பிரான்ஸ் மட்டுமின்றி இந்தியா, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் பாலியல் லீலைகளை நிகழ்த்தியமை விசாரணையில் தெரிய வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கம்.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.